ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். ஸோ நமக்கு TNPSCல வந்து கிராமர் டாபிக் அப்படின்னாலே இந்த கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கேட்குறாங்க. வேர்ச்சொல் கொடுத்துட்டு அதை வினையச்சம் பெயரச்சமாக மாற்றுறது, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பெயரச்சம் வினையச்சம் ஏதாவது கொடுத்துட்டு அதில் உள்ள வேர்ச்சொல்லை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வேர்ச்சொல் அப்படின்னா என்னதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு நார்மலாக வந்து இந்த பகுபத உறுப்பிலக்கணம் பிரிப்போம். ஸோ பகுதி, அதுக்கப்புறம் விகுதி, அதுக்கப்புறம் நடுவில் சந்தி, சாரி, விகாரம், இது எல்லாமே வரும். ஸோ வேர்ச்சொல் அப்படிங்கும்போது நம்மளுக்கு பகுதி, ஒரு பகுபத உறுப்பிலக்கணத்துல எப்படி வந்து பகுதியை பிரிப்போம், அந்த பகுதி தான் நம்மளுக்கு வந்து வேர்ச்சொல்லா இருக்கும். ஸோ இந்த பாருங்க, இயைந்தவர், இதை நம்ம பகுபத உறுப்பிலக்கணமா பிரிக்கும் போது எப்படி எழுதுவோம்? இயை பிளஸ் இந்து பிளஸ் இத்து பிளஸ் அர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். You plus அருன்னு வரும். ஸோ இதில் நமக்கு இதெல்லாம் தேவை கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்ட் என்னதோ, இப்போ நம்மளுக்கு நார்மலாக வந்து பகுபத உறுப்பிலக்கணத்துல ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி பிரிப்போம் அப்படின்னா அது ஒரு ஏவல் சொல் வர மாதிரி, ஒரு கட்டளை சொல் வர மாதிரி தான் அதை பிரிப்போம். இயைந்தவர் அப்படின்னா இயை அப்படிங்கிற ஒரு கட்டளை, அந்த கட்டளை சொல்ல தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வேர்ச்சொல். ஸோ நீங்க வந்து இந்த பேசிக் தெரியணும்னு கூட அவசியம் கிடையாது. அந்த 4 வேர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ 4 வேர்டையும் சொல்லி பார்க்கும்போது எது வந்து ஒரு கட்டளை சொல்லா இருக்குதோ அதுதான் வந்து வேர்ச்சொல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வேர்ச்சொல் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து பெயரெச்சம் வினையெச்சம் அப்படின்னு கேட்டால் நம்ம ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி பார்க்கணும். ஸோ இப்போ பாருங்க, வாடினான் அப்படின்னா வாடுதல் அப்படிங்கிற ஒரு தொழில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அப்போ வா அப்படிங்கிறது என்னது? ஒருத்தவங்களை அழைக்கிறது. அப்போ இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ இது வந்து வராது. வாடிய, இப்போ வாடிய அப்படிங்கும்போது என்ன வரும்? பின்னாடி வந்து ஏதோ ஒரு வார்த்தை வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வாடிய பயிர். ஸோ இப்போ வாடிய பயிர் அப்படின்னா என்ன வந்துடும்? இது வந்து ஒரு பெயர் சொல்ல கொண்டு முடிகிறதுனால இந்த வாடிய அப்படிங்கிறது என்ன வரும்? பெயர் எச்சம்னு வரும். ஸோ அப்போ இதுவும் வராது. வாடு, வாடு அப்படிங்கிறது என்னது? ஒரு கட்டளை தான். அப்போ வாடினானுடைய கட்டளை பகுதி வந்து என்னதுதான்? வாடு. ஸோ அப்போ இதுதான் வந்து ஆன்சர். வாடுக, லாஸ்ட்ல வந்து கே விகுதி வந்தாலே நமக்கு என்ன வந்துடும்? அது வியங்கோல் வினைமுற்று தான் வரும். ஸோ அப்போ இதுவும் வந்து வராது. ஸோ அப்போ வாடினான் அப்படிங்கிறோடைய வேர்ச்சொல் வந்து என்னது? வாடு. ஸோ நல்கியக்கு பாருங்க, நல்கினர், அது வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி, அது வராது. நல்கு, அப்போ இதை குடு, வழங்கு, அதை தான் நம்ம நல்குன்னு சொல்லுவோம். இப்போ நல்கு அப்படிங்கிறதா கரெக்டா இருக்கு. நல்கி, அப்போ பின்னாடி ஏதோ வந்து கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்குது. நல்கிய, இதுக்கும் பின்னாடி வந்து ஏதோ கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்குது. அப்போ கட்டளையா வரக்கூடிய வார்த்தை வந்து என்னது? நல்கு. அப்போ இதனுடைய ஆன்சர் இதுதான். அதே மாதிரி பாருங்க, இயைந்தவர். அப்ப இயைந்தவர் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வந்துடும்? இயை. இதுதான் வந்து ஆன்சர். இயைந்த, அப்ப பின்னாடி வந்து இது வந்து ஒரு எச்சம் தான். இயைந்து அப்படிங்கிறது எச்சம். இந்த தல் அப்படிங்கிறது வர்றதுனால அது வந்து தொழில் பெயர்ல வந்துடும். ஸோ தொழில் பெயர்னு கேட்டாங்க அப்படின்னா தல், அல் அந்த மாதிரி மை விகுதியை வச்சு வர்றது எல்லாமே நம்மளுக்கு வந்து தல் வந்து தொகுதி தொழில் பெயர்ல வந்துடும். ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, வந்தான். ஸோ வந்தான் அப்படிங்கிறது அந்த தொழில் வந்து என்னது? வருதல். ஸோ அப்போ வந்தனன் அப்படிங்கிறது நம்மளுக்கு வராது. வா, இதுதான் நம்மளுக்கு வந்து கட்டளையான ஒரு சொல்லா இருக்குது. அப்போ இந்த வந்தனன்னா பிரிக்கும் போதே நம்ம எப்படி தான் பிரிப்போம்? வா பிளஸ் இந்து பிளஸ் இத்து அப்படிதான் பிரிப்போம். ஸோ அப்போ இதுதான் வந்து அதனுடைய வேர்ச்சொல். மிக்க அப்படிங்கிறத பாருங்க. மிக்க அப்படின்னா மிகு, அதுதான் நம்மளுக்கு என்ன வரும்? கட்டளையா வரும். ஸோ அப்போ மிகு தான் ஆன்சர். நட்டு அப்படிங்கிறது என்னது? நடுதல். அப்போ நடுதல் தான் அதோடைய தொழில். அப்போ நடுதல் அப்படிங்கும்போது என்ன வரும்? நடு தான் வரும். நாடு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பெயர் சொல்லா வந்துடும். ஸோ அப்போ இதுல வந்து ஆன்சர் வந்து நடு தான் இதோடைய ஆன்சர். ஸோ அடுத்தது பாருங்க, நிறுத்தாதீர். அப்போ நிறுத்துதல் அப்படிங்கிற தொழிலை முன்னிறுத்தி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நிறுத்தாதீர் அப்படின்னா என்ன வரும்? நிறுத்து, அதுதான் வரும். ஸோ நிறு அப்படிங்கிறது அர்த்தமில்லாத வார்த்தை. அப்புறம் நம்மளுக்கு என்ன வரும்? நிறுத்து தான் இதனுடைய ஆன்சர். படைத்தோன் அப்படின்னா நம்ம எப்படி பிரிப்போம்? படை பிளஸ் இத்து. ஸோ படை தான். அப்போ படை அப்படிங்கிறது இதை செய், இதை வந்து படை அப்படின்னு சொல்லுவோம், அதுதான். ஸோ இது வந்து படை தான் ஆன்சர். தேடி அப்படின்னா என்னது? இதோடைய தொழில் வந்து தேடுதல். அப்போ தேடுதல்ங்கிற தொழில் பெயர். ஸோ தேடி சென்றான். அப்போ இது வந்து வினையெச்சம் வந்துடும். தேடு அப்படிங்கிறது தான் இதை தேடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுதான் வந்து கட்டளை வாக்கியம். தேடியவன் அப்படிங்கும்போது நமக்கு வினையால் அணையும் பெயர் வந்து வந்துடும். ஸோ ஆட்சியர் அப்படின்னா என்ன வரும்? இதை செய், அதாவது ஆற்று. அப்போ நம்மளுக்கு வந்து ஸோ அப்போ வேர்ச்சொல் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா நார்மலா ஒரு வார்த்தையை பார்த்தாலே இது வந்து ஒரு ஏவல் சொல்லா இருக்கணும். அந்த தொழிலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஏவல் சொல்லுக்கு பேர் தான் வேர்ச்சொல். ஸோ இதுதான். இதுக்கப்புறம் நம்மளுக்கு வினையெச்சம், பெயரெச்சம், அதுக்கப்புறம் மற்ற டேர்ம்ஸ் எல்லாம் என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.